Abu, man of the match Abu. Yasar அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. பதினாறாம் ஆண்டு துவக்க தினத்தை முன்னிட்டு MTK Puram கிளை சார்பாக ஐநூறு ரூபாய் சிறப்பு பரிசு வெற்றி பெற்ற அணிக்கு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அதை அந்த அணியின் கேப்டன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்தபடியாக ஹைவா இளைஞர் மன்றம் ஆயிரம் ரூபாய் வழங்கி சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அதை ஹைவா மன்ற துணைத் தலைவர் சிக்கந்தர் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார். ஹைவா மன்ற துணைத் தலைவர் சிக்கந்தர் அவர்கள் வெற்றி பெற்ற அணிக்கு ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிப்பார். ஹெச்கே ஆர்கனைசர் அவர்கள் வெற்றி பெற்ற அணிக்கு மெடல் வழங்கி சிறப்பிப்பார். பாசில், யாசர், ஹாலித், ஷேக் ஃபாரூக்,
கூப்பிட்டுறானே, இங்கே பாருண்ணே. இப்படி சார்ஜ் வச்சிடறான்.
ஆபித்.
போதும் போதும், அடுத்தது.
ஆபித் அடுத்து ஆபித், அர்ஷாத், அனஸ், முகமது, அபு அரபாத், அசார், அன்வர் ஷா, அக்தர். என்ன
ஜல்லிக்கட்டு காதலர்
வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பை
மச்சான். ஏய்
பாதுஷா அக்ரி ஏஓ மற்றும் ஷேக் அக்ரி ஏஓ அவர்கள் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பை வழங்கி சிறப்பிப்பார். பாதுஷா அக்ரி ஏஓ, ஷேக் அக்ரி ஏஓ வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பையை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
வெற்றி பெற்ற அணிக்கு பாலுசா அக்ரி ஏஓ ஷேக் அக்ரி ஏஓ அவர்கள் கோப்பையை வழங்கி கௌரவிப்பார்கள். வெற்றி பெற்ற அணி குழுவாக சேர்ந்து கோப்பையை பெற்றுக்கொண்டு புகைப்படம் எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்றைய தினம் HKL season நைனில் ஹைபா ஸ்போர்ட்ஸ் கிளப்புடன் விளையாடிய பக்கத்து ஊரான பயாஸ் அகமது கபடி குழு மற்றும் ஜம்ஜம் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆகிய இரு கபடி குழுவுக்கு HKL ஹைபா இளைஞர் மன்றம்
இது வழி இல்லை, நீ லாங் வாடா. ஏன் வர லைட்டாக அங்கிட்டு வர சொல்கிறேன்.
சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Best umpire award mister Virudhunagar Ganesan அவர்களுக்கு best umpire award H K L organiser அவர்கள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எல்லாரும் வாங்க, அப்படியே ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கிறோம். எல்லாருமே கூமாப்பட்டி பிளேயர் ஆடியன்ஸா வந்திருக்கவங்க எல்லாருமே அப்படியே ஒரு குரூப் போட்டோ ஞாபகார்த்தமா எல்லாருமே.
நான்.